எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மனசில் ஒரு விதமான குழப்பம் அப்படின்றது எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் அப்படின்றது பார்க்கும்போது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் மனசில் வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவாக இருந்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறம் பண்ணணும். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னாலும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் நல்லா முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த விருச்சிகம், மிதுனம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேம் தான். அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான கேரக்டராக இருக்கட்டும், ஆட்டிடியூடாக இருக்கட்டும். இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லித்தரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எல்லா கேள்விகளுக்குமே வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்குமே வந்து உங்கள் மனசில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஏதோ ஒரு வேலை சம்மந்தமாக உங்களுக்கு மனசில் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு கேள்வி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதானே தெரியலை, நான் ஆசைப்படுற வேலை கிடைக்குமா, இப்படின்ற மாதிரி இந்த வேலை சம்மந்தமாக பலவிதமான கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களோட மனசில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் தான் உங்களுக்கு ஜோதிடர் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்க, அப்படின்னா மனசு சொல்கிறத கேட்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல வரல. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களோட மனசு வந்து பார்த்திங்கன்னா உங்களை கைட் பண்ணிகிட்டே இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமும் உங்களோட மனசு நினைக்கக்கூடிய விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து நிற்கும். அதுதான் வந்து நீங்கள் எடுக்க போகிற சரியான முடிவு. அதே மாதிரி அது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இவ்வளவு தான் சிம்பிளாக சொல்லணும்னா. அதனால் அந்த மனசு அப்படின்றத வந்து குழப்பத்தில் வச்சுக்காமல் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். மனசை முடிஞ்சளவு சுத்தமாக வச்சுக்கோங்க. மனசை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னா அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வந்து வணங்கிட்டு வரலாம். ஃப்ரீ டைமில் மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், அந்த தாழ்வு மனப்பான்மை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜாதகம் நல்லபடியாக இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி தசாம்புத்தி நல்ல விதமாக அமைஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதம் தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். தசாம்புத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மனதளவில் குழப்பங்களை கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்றது. இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது வந்து தடைபடுமாங்க. ஏன்னா 4ல் ராகு இருக்கிறாரு, அதே மாதிரி வந்து சனி 5ல் இருக்கார், குரு 8ல் போயிருக்காரு. ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, அதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது. உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது சில பேருக்கு ஏற்பட்டாலும் அந்த தசாவோ இல்லை புத்தியோ முடியறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும்.
எதுக்காக இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேருக்கு குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நீங்கள் விருச்சிகமில் தான் பிறந்திருக்கீங்க, ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சலாம் ஒன்றும் கவலைகள் படுறதோ பயப்படுறதோ ஒன்றும் வேண்டாம், சரிங்களா? குழந்தைன்றது உங்களுக்கு நல்ல விதமாகவே பிறந்து வரும். அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதம் அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது ஆண் குழந்தை, இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக பெண் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லலை. உங்களோட ஜாதகமில் பெண் குழந்தைக்கான யோகம் அப்படின்றது இருந்தது அப்படின்னா பெண் குழந்தையும் பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அடுத்து சொல்லணும் அப்படின்னா திருமணம். அதாவது விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகளை தாங்க ஏற்படுத்தும். அது திருமணமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது இந்த வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ஆரம்பத்தில் தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதிங்க, மனசை போட்டு அப்படியே குழப்பத்தில் கொண்டு போயிட்டுருக்காதிங்க. தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடைகளை கடந்து நடந்துடும். திருமணமும் அப்படி தான், ஆரம்பத்தில் அப்படியே தட்டி போகிற மாதிரி இருக்கும். ஒன்றும் இவ்வளோ வரன் பார்க்குறோமே ஒன்று கூட அமைய மாட்டேதே அப்படின்ற மாதிரி கவலைகளை கொண்டு வரும். நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் திருமணத்தை அமைச்சு கொடுத்துரும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி லவ் மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களோட காதல் அப்படின்றது வந்து பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களோட பேர்சனல் அதெல்லாம் வந்து நான் சொல்ல விரும்பலை. மறைமுகமாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு எப்பொழுதுமே வந்து அந்த முதல் காதல் அப்படின்றது வந்து திருமணத்தில் அமையிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எல்லாருக்குமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 காதல் பிரிவுகளையாவது கொடுத்து அந்த மூணாவது காதல் அப்படின்றத தான் வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருந்திருக்கும்.
ஏன்னா இருக்கக்கூடிய 12 ராசி லக்னங்கள்லேயே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான காதல் திருமணங்கள் வந்து நடந்திருக்கும். அடுத்தபடியாக நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா எல்லாத்துக்குமே உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் தாங்க முக்கிய பங்கு வகிக்கும். அதனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு போயிடும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர அந்த சொத்து பிரச்சனை மூலமாக உங்களுக்கு புதுசாக ஒரு பிரச்சனை வர்றது அப்படின்ற மாதிரி கொண்டு போகாது. பிரச்சனைகள் பெரிய அளவில் போகாது, எல்லாமே வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஏன்னா விருச்சிகம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அந்த ட்ராவலிங் பண்ணுறதுலலாம் அதிகமான விருப்பம் இருக்கவங்க. அதுக்கடுத்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாதம் தாங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட கொஞ்சம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்குறது. அதே மாதிரி இந்த பண விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத இந்த தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் அவசரப்பட்டு, ஏன்னா விருச்சிகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முந்திரி கொட்டை மாதிரி தான், எதுக்கெடுத்தாலும் முந்திக்கி யாராவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா யோசிச்சுட்டு பண்ணுறது அப்படின்ற பழக்கம்லாம் இருக்கவே இருக்காது, உடனே பண்ணுவாங்க. அந்த ஒரு சின்ன குழந்த மாதிரி தான் இந்த மிதுனம் விருச்சிகம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதனால் இந்த தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறது அப்படின்னாலும் பண விஷயங்களில் கொஞ்சம் யோசனை பண்ணி முடிவெடுக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. உங்களுக்கே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விருச்சிகம்லாம் நிறைய டேலண்ட் இருக்குங்க. உங்களுக்கே வந்து நிறைய டேலண்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுள் வந்து நிறைய சக்திகளையும் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பயன்படுத்த மாட்டேறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு சொல்லணும்னா அதாவது உங்களுக்கு வந்து குருநாதர் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து உங்களை வழி நடத்துகிறதும் வந்து நீங்கள் தான். அதெல்லாம் அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டின்றதெல்லாம் நிறையவே இருக்குது. அதை வந்து பயன்படுத்திக்க மாட்டுறீங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, தசாபத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு, ஜாதகம் நல்லபடியாக இருக்கவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து என்ன நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருளாதாரம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பணவரவு அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் தான். ஆனால் செலவுகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகும் தான். விருச்சிகம் செலவு பண்ணுறதுக்கெலாம் சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கையில் 1 ரூபா இருந்தது அப்படின்னாக்கா வந்து 100 ரூபாய்க்கு செலவு கொண்டு வர்றவங்க. ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி, அப்புறம் கொஞ்சம் எதிர்பார்க்காத பண நஷ்டங்கள், விரயங்கள் அப்படின்ற மாதிரி இந்த பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா ஏற்படத்தான் செய்யும். செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரய செலவுகள் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்காதீங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கலாமா வேணாமா, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்து படிக்கலாமா, இல்லை படத்துக்கு போகலாமா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த படிப்பு விஷயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான குழப்பங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களோட மூளையும் சரி மனசையும் சரி ரெண்டையும் வந்து நல்ல முடிவு எடுக்கிற மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது வழக்கம் போல் இருக்கிறது தான். அப்புறம் உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இந்த வயிறு சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். அதனால் குடிக்கிறதெல்லாம் சுடு தண்ணி குடிங்க, பச்சை தண்ணியெல்லாம் குடிக்கிறத தவிர்த்துருங்க.
முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. நீ சொன்னால் சொல்லிக்கிட்டே கிட, நான் எனக்கு அசைவம் இல்லாமல் தொண்டையில் இறங்காது அப்படின்னு சொல்கிறவங்க தான் விருச்சிகம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அசைவம்ன்றது அந்த அசைவ உணவுகளோட வாடகை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அசைவத்தை தான் வந்து அதிகமாக இவங்க நாக்கு தேடும். அது எல்லாமே ஒரு கட்டம்தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த ஒரு வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அசைவம்ன்றதை சுத்தமாக வெறுத்துருவாங்க. அதுவும் விருச்சிகத்தால் மட்டும்தான் முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஏன்னா என்கிட்டலாம் விருச்சிகம் பற்றிலாம் சொல்லணும் அப்படின்னா அந்த விருச்சிகம், அதே மாதிரி வந்து கும்பம், மிதுனம், கன்னி இவங்கெல்லாம் பற்றி சொல்லணுன்னா நாள் பூரா சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கடுத்து சொல்லணும் அப்படின்னா ஆன்மீக வகையில் வந்து இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்பாங்க, போக முடியாமல் இருந்திருக்கும். இல்லைன்னா இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாவது வரலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க, ஏதாவது தடங்கலாகிட்டே இருந்திருக்கும். அங்கெல்லாம் நீங்கள் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றது ஓவர் ஸ்பீடு வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. சாகசம்லாம் காட்டிகிட்ருக்காதீங்க. ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஒன்றும் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன அடிபடுறது அப்படின்ற மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்க வயதானவங்க, அம்மா அப்பா இவங்களுக்குமே உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வழக்கமாக சொல்கிறது தான் உங்களுக்கு அந்த முன்கோபம் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் தான். அந்த கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேறு ஒன்றும் நெகட்டிவாலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல தான் அந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.